வணக்கம். ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு சொந்த வீடு யோகம் உண்டு, அது எங்கு அமையும், எந்த இடத்தில் அமையுங்கிறத இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு. பொதுவாக எடுத்துக்கோ, ஒரு லக்னம் பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குது. பன்னெண்டு ராசி கட்டத்தில் நமக்கு ஒரு லக்னம். உதாரணத்துக்கு இந்த லக்னத்தை எடுத்துக்கோமே, இது லக்னம் எடுத்துக்கோ. இந்த லக்னத்துக்கு நான்காம் இடம், ஒன்று இரண்டு மூன்று நான்காம் இடம், நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்துல யார் இருக்கிறா, யார் யார் உள்ளார்கள் உள்ளார்கள் நாலாம் அதிபதி யார், அவர் எங்கு உள்ளார் என்பதை நம்ம முதல்ல பார்த்துக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்க, ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடம், இது வந்து கடகராசி. இந்த அதிபதி வந்து சந்திரன். அப்போ இந்த சந்திரன் எங்கே இருக்கிறான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்போ இந்த சந்திரன் உதாரணத்துக்கு இங்கே இருக்கிறான்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இந்த இடத்துல ரா இருக்கிறான்னு வைங்க, ராசி அப்படின்னு இருக்கிறான். இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துக்கு இது வந்து சந்திரன் சொல்லிட்டா, அப்போ இந்த சந்திரன் வந்து எந்த இந்த நாலாம் வீட்டு அதி ராசி வந்து நீர். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் நெருப்பு, மண், காற்று, நீர். அதே போல் நெருப்பு, மண், காற்று, நீர், நெருப்பு, மண், காற்று, நீர், இப்படி நாலு இது அதாவது சித்தர்கள் பிரிச்சிருக்காங்க. அப்போ நாலாம் வீட்டு இடம்ங்கிறது எதுன்னு பார்க்க நீர் சம்மந்தப்பட்ட இடம். அடுத்து நாலாம் அதிபதி எங்கே இருக்கிறான்னு பார்க்கணும். அப்போ நாலாம் அதிபதி வந்து உதாரணத்துக்கு இந்த இருக்க உதாரணம் இங்கே இருக்கிறான்னு வச்சு துலா ராசியில் இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து சொந்த வீட்டு யோகம் உண்டான யோகம் உண்டு. அது எப்போ எந்த மாதிரி இடத்துல அமையும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று நீர் சம்மந்தப்பட்ட, அதாவது ஆற்றங்கரை இல்லை குளம், இந்த மாதிரி கிணறு, இந்த மாதிரி நீர் நீரோட சம்மந்தப்பட்ட இடங்கள்ல அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கத்தில் வெறும் காலி இடங்கள் நிறையாக இருக்கும். அதாவது காற்று அந்த இடத்துல அதிகமாக புழங்கக்கூடிய இடமாக இருக்கும். அப்போ நீர் மெயினாக நீர், அடுத்து வந்து காற்று அதிகம் புழங்கக்கூடிய இடம், இந்த மாதிரி இடங்களை தான் அவங்க வந்து சொந்த வீடு அமையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்போ இந்த லக்னம் ரிஷப லக்னம் எடுத்துக்கோம். லக்னம் வந்து ரிஷபம். ரிஷபத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடம் சிம்மம். இப்போ இங்கே வந்து சூரியன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சூரியன் இருக்காரு அப்படின்னாக்கா, இப்போ நாலாம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது நாலாம் வீட்டு அதிபதியும் சூரியன் தான். அப்போது இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு தொழிற்சாலை இருக்கும். நெருப்பால் வேகப்பட ஒரு பேக்கரி, ஒரு டீ கடை, இந்த மாதிரி ஏதோ ஒரு நெருப்பு, ஒரு ச என்ன சொல்கிறது கேட்ரிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி யாராவது தான் அவங்க நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யணும்னா அந்த பக்கத்தில் இருக்கும். அப்போ சூரியன் சம்மந்தப்படும் போது அந்த நெருப்பும் அந்த இருக்கக்கூடிய இடம் நெருப்புங்கிறனால நெருப்பு சம்மந்தப்பட்ட இடம் அமையும். இன்னொன்று சூரியன் சம்மந்தப்படும் போது சூரியன்கிறது யாருன்னா தந்தை ஸ்தானம். அப்போ பூர்வீகத்தில் அவர் தந்தை சம்மந்தப்பட்ட இடமாக கூட அது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து யாருக்கு எந்த வீட்டு யோகம் அமையுங்கிறது இந்த இதில் சொல்லியிருக்கேன் நான். இது அவங்க ஜாதகத்தை வச்சு ஒப்பிட்டு பார்த்துங்க. இதில் சந்தேகம் இருந்தால் என்னோடய நம்பர் இந்த இதில் டிஸ்கிரிப்ஷனில் தெரியும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு விவரம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.